புனித ரமலான் இருபத்தி ஏழாவது நோன்பு இந்த நோன்பு வந்து ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய ஐந்து கடமைகளில் முக்கியமான கடமையாக இந்த நோன்பு இருக்கு இந்த நோன்புல வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பசின்னா என்னன்னு தெரியும் அவனுடைய இச்சைகளை எல்லாம் அடக்கி தன்னுடைய மனதாசைகளை கட்டுப்படுத்தி தன் மனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் நம்ம வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வுதான் இந்த நோன்பு சூரியன் உதிப்பதற்கு முன்னே நம்ம உணவருந்தி சூரியன் மறைந்தவுடன் தான் நம்ம உணவருந்த முடியும் எல்லாருக்கும் தெரியும் இந்த புனித ரமலால் மாதத்துல ஒவ்வொரு இஸ்லாமியரும் நாற்பது நாள் நோன்பு இருக்கிறது அவனுடைய கடமை இந்த நாற்பது நாள் நோன்பு முடிகிறப்ப இன்னைக்கு வந்து இருபத்தி ஏழாவது நோம்பு இந்த இருபத்தி ஏழாவது நோம்புல வந்து நோம்பு எல்லாம் கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லி லைலத்தூர் கதர்ன்ற ஒரு மாபெரும் இரவு நம்ம இரவு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் இஸ்லாம் மதத்துல வந்து தர்மம் செய்வது கடமையாக்கப்பட்டிருக்கிறது அதாவது தர்மம் செய்வது வந்து இந்த மதத்துல வந்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது இந்த கடமைகளை வந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் தன்னால் இழந்ததை தன் வாழ்நாளில் சம்பாதித்ததை மூணு ஒரு பங்கு நம்ம தர்மம் பண்ணலன்னு சொல்லுவாங்க அது மாதிரி இதுவரை பதினெண்டு ஆண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு மட்டும் இல்லாம அனைத்து மக்களுக்கும் நாங்கள் மதங்கள் பார்க்காம எங்களால முடிஞ்ச உதவிகள் இருக்கோம் நிச்சயமா இந்த உதவிகள் தொடரும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நன்றி அசலாமலம் கோரிக்கை அதனால நான் திமுக இருக்கேன் நான் வந்து அதிமுக இருந்தா அங்க இருக்க விஷயங்கள் பிடிக்காம என்னைக்கு தளபதியின் தலைமையின் கீழ் வந்தனும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் உண்மையாக இருப்பேன் உயிர் உள்ளவரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பயணிப்பேன் என்னுடைய தலைவரை வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களையும் அப்பா இப்ப கூப்பிடுறாங்க அப்பா ஸ்டாலின் அவர்களையும் அவருக்கு பின்னாடி எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயமா திமுக அவர்கள் பயணிப்போம் ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு தான் இஸ்லாமிய மக்களுக்கு இன்னைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காரு பக்மு திருத்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காரு முதலமைச்சர் அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சிஏ என்ஆர்சி சட்டத்தை வந்து மத்திய அரசு அமுல்படுத்த நினைக்கிறப்ப முதல் முறையா இந்தியாவுலயே தீர்மானம் போட்ட சட்டமன்றத்தில் நம்ம சிஎம் தான் அதனால இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சப்போர்ட்டா இருப்போம் எங்களை எந்த கட்சியை எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் போறதுக்கு தயாராக இல்லை இந்த தான் பயணிப்போம் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நன்றி அசலாம் வணக்கம்